கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் ஏசாயா அறுபது இருபது. உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். நாம் எதையெல்லாம் நினைத்து நம்முடைய வாழ்க்கையிலே துக்கப்பட்டு கொண்டிருந்தோமோ அந்த துக்கங்களை ஆண்டவர் சந்தோஷமாய் மாற்றுகிறவராய் இருக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே நம்முடைய துக்கத்தை சுமந்திருக்கிறார். ஏசாயா ஐம்பத்தி மூன்று நான்கிலே வாசிக்கிறோம், மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார் என்று. அவர் நம்முடைய துக்கங்களை சுமந்திருக்கிறபடியால் நாம் துக்கத்தோடு இருக்க வேண்டிய அவசியமில்லை. நம்முடைய துக்க நாட்கள் முடிந்து போம். சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு ஒன்பதிலே வாசிக்கிறோம், நான் என் கன்மலையாகிய தேவனை நோக்கி, ஏன் என்னை மறந்தீர்? சத்ருவினால் ஒடுக்கப்பட்டு நான் ஏன் துக்கத்துடனே திரிய வேண்டும் என்று தாவீது சொல்லுகிறார். தாவீதை அவன் சத்துருக்கள் உன் தேவன் எங்கே என்று நாள்தோறும் சொல்லி நிந்தித்தது தாவீதின் எலும்புகளை உருவ குத்துகிறது போல் இருந்தது. ஆனால் தாவீது துக்கத்தின் நேரத்தில் தேவனை நோக்கி காத்திருந்தார், அவரை துதித்தார். தாவீதின் வாழ்க்கையில் சத்துருக்களுக்கு முன்பாக தாவீதுக்கு தேவன் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தினார். தாவீதை ஆண்டவர் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி அவனை உயர்த்தினார். நம்முடைய வாழ்க்கையிலும் சத்துருக்கள் நம்மை நிந்திக்கும் போது நாம் தேவனை நோக்கி காத்திருக்க வேண்டும், அவரை துதிக்க வேண்டும். நாம் சத்துருக்களினால் ஒடுக்கப்படும் போது ஆண்டவர் நம்மை விசாலத்திலே வைக்கிறவராய் இருக்கிறார். ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். நாம் துக்கத்தோடு இருக்கும்போது நம்முடைய துக்க நாட்கள் முடிந்து போகும்படி செய்வார். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்தபடியினால் அவளுடைய சக்களத்தி அவள் துக்கப்படும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்துவாள். அன்னாளை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அன்னாள் துக்கப்படும்போது, அவள் மிகவும் விசனப்படும்போது, அன்னாள் மனம் கசந்து மிகவும் அழுது அவள் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே நாம் வாசிக்கும்போது, சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமியை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரக்கண் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள். அன்னாள் ஆண்டவருடைய சமூகத்திலே தன் இருதயத்தை ஊற்றிவிட்டாள். அதற்கு பிறகு அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. கர்த்தர் அன்னாளை நினைத்தருளினார். கர்த்தர் அன்னாளுக்கு சாமுவேல் என்ற ஒரு பிள்ளையை கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் குறைவுக்குள்ளே இருக்கும் பொழுது அந்த குறைவுகளை நினைத்து நாம் விசனப்படாமல், துக்கத்தோடு இல்லாமல் கர்த்தருடைய சமூகத்திலே நாம் இருதயத்தை ஊற்றி நாம் ஜெபிக்க வேண்டும். அதற்கு பிறகு நாம் துக்க முகத்தோடு இருக்கக்கூடாது. கர்த்தர் நம்மை நினைத்தருளுவார். நம்முடைய குறைவுகளை ஆண்டவர் நிறைவாக மாற்றுகிறவராயிருக்கிறார். நம்முடைய துக்க நாட்கள் முடிந்து போக நாம் பிரச்சனைகளை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்காமல் நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் இருதயத்தை ஊற்றி ஜெபிக்க வேண்டும். அவரை துதிக்க வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் நம்முடைய துக்க நாட்களை முடிந்து போகும்படி செய்வார். ஏசாயா அறுபது இருபதின் படி சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே நமக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார். நம்முடைய துக்க நாட்கள் முடிந்து போகும்படி செய்வார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.